அண்ணே அடி கொளுத்துனே, ஆச்சி அப்பதான் வெளியே வரும். இப்போ போடல தம்பி. சூப்பர்ண்ணே, என்ன வரலையே. இங்க பாத்தியோ எப்படி சூப்பர்ல ஆச்சி, எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? ஹாப்பி ஹோலி. இங்க வா, உனக்கும் கலர் பூசி விடுதே.
அட கொள்ளையில போறவனே, எந்த காட்டு பேல இந்த பேலையும் கூட்டியாந்து இங்க சோப்பால இழுவுறதுக்கா? யாத்தா கெடுத்தானுல கேட்டேன். ஏல நல்ல துணிமணியே இப்படி கரியாக்கி போட்டிருக்கியே, இது எங்க கடந்துல தூக்கிட்டு வந்தே? கொட்டை அடிச்சுக்கிட்டுலாம் வீட்டுல அலைதான். யாத்தா வீடு விளங்குமா?
என்னண்ணே உங்க ஆச்சி என்னைய கண்டதும் சந்தோஷப்படும்னு அது இப்படியெல்லாம் பேசுது. ஆமாடா, அது என்ன ஆச்சுன்னு தெரியலையே. இங்க பாராச்சி, இன்னைக்கு ஹோலி, எல்லாரும் கலர் பூசிட்டு இருக்காங்க. அதான் நானும் இவனை கூட்டிட்டு வந்தேன், நீயும் சந்தோஷப்படுவனு. இவன் சுரேஷ் இருக்கான் பாரு, உன் சித்தி மவன், உன்னை பார்க்கணும் வந்திருக்கான், நீ இப்படி பேசுற.
எடு விளக்க மாட்டேன். எவனா இருந்தா என்னல இப்படி ஏல மேலெல்லாம் கலரை பூசிட்டு வந்து நிப்பியே, நடு வீடு பூரா கலர் ஆக்கிட்டியல, எவன் கடந்து தொடைக்க இப்படி கட்டமனா ஆக்கி. ஏல என்னல இது துணிமணியில இப்படி ஆக்குனா எப்படி துவைக்கிறது? சீ, என்ன பிள்ளைகளு விளங்குமா? மரியாதைய போய் குளிச்சுட்டு முதல்ல உள்ள வா, இல்ல காலை வெட்டி போடுவேன் வெட்டி.
யோச்சி, அதெல்லாம் வாஷிங் மிஷின்ல போட்டு கொஞ்சோண்டு சோப்பை போட்டோன்னு வச்சுக்கோ, கலர்லாம் போயிடும். நல்லா சந்தோஷமா நல்லா விளாடுறத விட்டுட்டு இங்க வா ஆச்சி, உனக்கும் கலர் பூசி விடுதே.
துப்பு கட்ட பையல என்னல பேசிட்டு கிடக்க? ஏன் மேல கலரை பூசப்படுறான கலர். ஒழுங்கு மரியாதையா புறவாசலோடி போய் குளிச்சுட்டு உள்ள வாங்க, இல்ல காலை வெட்டி போடுவேன் வெட்டி.
சீ, உனக்கு என்ன ஆச்சுன்னு தெரியல. இப்போ குளிச்சுட்டு வந்து பேசிக்கிறேன். தம்பி, நீ அப்படி கூட போல, இந்த வா, குளிச்சுட்டு துணியை மாத்திட்டு வந்து இவளுக்கு இருக்கு இன்னைக்கு குடுக்குற குடல பாரு.
ஆமா, அப்படியே கிழிச்சி கேப்பைய நட்டுருவான். போய் மரியாதையா குளி. சோப்பாலெல்லாம் கலர் பட்டா யார் கிடந்து துடைக்கிறது?
உனக்கு எங்க சந்தோஷத்தோட சோபா தான் பெருசா போச்சுல. இப்ப வந்து வச்சுக்கிறேன், வாழ தம்பி. ஆமாண்ணே வாணே, சட்டையை மாத்திட்டு நானும் வரேன், கை காலை கழுவிட்டு வரேனே. சரியில்ல தம்பி, நீ போய் குளிச்சுட்டு வா, நானும் குளிச்சுட்டு வந்து இவளுக்கு கச்சேரியை வச்சுக்கிறேன்.
கண்ட தெருக்காட்டு பைய உள்ளேல் கூட சுத்திக்கிட்டு அலைஞ்சி கலரை மேலே பூசிக்கிட்டு சாய தண்ணியை ஊற்றிக்கிட்டு எம்பிட்டு திமிரு இருந்தா இந்த வேலையை பார்த்துருப்பான். இதுல எண்ணெயெல்லாம் வச்சுக்க போறானா? வரட்டும், இன்னைக்கு விளக்க மத்த கொண்டு சாத்துதுன்னா இல்லையான்னு பாரு. என்னத்துக்குள்ள இப்போ முகரைய உள்ள கொண்டாந்து விட்டு எட்டி பார்க்குறியே, என்னத்துக்கு?
முத தடவை ஒரு பையன் நம்ம வீட்டுக்கு வந்திருக்கானே, சின்ன பிள்ளைய அவங்கிட்ட எப்படி பேசணும்னு கூட தெரியாது. எந்த காட்டு பையன் விளங்காதவனுடைய இங்கே வந்து விளையாடுதியே, அப்படி இப்படின்னு வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுவியோ? என்னைக்காவது சின்ன பிள்ளைகிட்ட சந்தோஷமா பேசியிருக்கியா? என்ன இது பழக்கம்?
ஆமா, எனக்கு பழக்கமும் தெரியாது, ஒன்றும் தெரியாது, யாரை எப்படி மதிக்கணும்னு தெரியாது. இவன் அப்படியே எனக்கு பாடம் எடுக்கிறான். ஏலே, எனக்கு பாடம் எடுக்க வந்துட்டியோ? விளக்க மத்த பிஞ்சிரும் பார்த்துக்க. என்ன நினச்சிக்கிட்டு இருக்க? உன் இஷ்டத்துக்கு கலரை உடம்பு பூரா பூசிக்கிட்டு வீட்டை பூரா நாசமாக்குவ. அதை நான் வேடிக்கை பார்க்கணும் அப்படித்தானே? கொஞ்சம் விட்டா ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த சோபால ஏறி குதிச்சு பூரா கலர் ஆக்கியிருப்பியே. அதான் விரட்டுனே.
ஆமா, போகும்போது இந்த சோபாவை மண்டையில வச்சு அப்படியே தூக்கிட்டு மேலே போக போற. என்ன பாடு படுத்தி எடுக்கிற? ஒரு நாளாவது எல்லாரையும் சந்தோஷமா இருக்க விடுறியா? சின்ன பிள்ளைங்க அப்படிதான் விளையாடும், சந்தோஷமா இருக்கட்டும், நம்ம அப்புறமா தொடச்சிக்கலாம் அப்படின்னு கூட நினைக்க மாட்டேன்னு. உனக்கு வீடு அழுக்காயிடக்கூடாது, சோபா அழுக்காயிடக்கூடாது, எல்லாம் சுத்தமா அப்படியே பார்க்க நல்லா இருக்கணும். ஆனா சின்ன பிள்ளைங்க சந்தோஷமா இருக்கணும்னு நினைக்க மாட்டேன், அப்படித்தானே? இந்த பொருளுக்கெல்லாம் நல்ல மரியாதையும் மதிப்பும் கொடுப்ப, ஆனா பேரம் பேத்திகளுக்கு மரியாதை கொடுக்க மாட்டேன், அப்படித்தானே?
ஆமா, இவருக்கு மரியாதையும் மதிப்பும் கொடுக்காம துறைக்கி அப்படியே மறுவாதை கொடுக்காம எல்லாம் கெட்டு போச்சு. ஏழை, எனக்கு ஒரு வேலை, அதை போட்டு நான் மாங்கு மாங்குன்னு துடைக்கணும். நீ விளாடுறவன் ரோடு காட்டில் விளாண்டுட்டு வரணுமா வேண்டாமா? வீட்டுக்குள்ளே கொண்டு வந்து கலரை பூசுனா எப்படி வாரவோ என்ன நினைப்பாவோ? சீ, வீடு என்னமா இருக்கு அப்படின்லாம் நினைப்பாவோ?
ஆமா, வீட்டுக்கு வரவெல்லாம் ஒன்று மதிச்சு மரியாதையா அப்படியே நடத்தணும். அவன் மதிக்கலன்னா என்ன ஆக போகுது? ஒன்றும் ஆகாது. யார் மதிக்கணும் நீ? வீட்டில் இருக்கிறவங்க சந்தோஷமா இருக்கணும், பேரம் பத்தி நல்லா விளையாடணும், அதெல்லாம் நினைக்க மாட்டேன். வீட்டை அப்படியே பார்த்து வச்சிருந்தா எல்லாரும் வரவெல்லாம் நல்ல சுத்தமாக வச்சிருக்காளே, கழுவி எப்படி நல்லா வச்சிருக்கோ அப்படின்னு உனக்கு மரியாதை கொடுக்கப்பாவோ. ஊருக்கார மரியாதை தான் உனக்கு ரொம்ப முக்கியமாக போச்சுன்னு என்னமோ பெரிய மியூசியத்தில் எல்லாத்தையும் பத்திரப்படுத்தி வச்சிருக்க மாதிரிலாம் பேசிக்கிட்டு இருக்க.
உன்கிட்ட பேச முடியாது, நீ வாய்க்கு வாய்க்கு பேசுத. நல்லா வளர்த்து வச்சிருக்கா பிள்ளைய, சொன்ன பேச்சு கேக்குதா? அடங்காத பேவுல என்ன பேச்சு பேசுது? நீ உன் ஆட்டத்தெல்லாம் ரோட்டு காட்டில் வச்சுக்கணும். வீட்டுக்குள்ள வந்து ஆடுனே காலை முறிச்சு போட்டுருவேன், முறிச்சு.
ஆமா, ரோட்டில் ஆடுனா உனக்கு கௌரவ குறைச்சல் ஆயிடுது, வீட்டில் ஆடுனா எல்லாத்தையும் அங்கிட்டும் இங்கிட்டும் போட்டுட்டோம். அப்ப எங்க தான் போய் விளாடுறது? எங்க நாங்க விளாடுறத விட உங்களுக்கு அப்படியே எல்லாத்தையும் பாதுகாத்து வச்சிருக்கிறது தான் பெருசா போச்சு. ரோட்டில் ஆடினா மகாராணிக்கு கௌரவ குறைச்சல் ஆயிடுதும்ப. உனக்கு வர வேலை என்ன? பேசாம இருக்கிற காலத்துல சந்தோஷமா எல்லாருக்கிட்டையும் சிரிச்சு பேசுவியா? அதை விட்டு எப்பா பாரு ஒராங்கொட்டனாட்டம் உருன்னு உட்கார்றது. யாருக்கு உன்னை பிடிக்கும்? இந்த பாரு, சின்ன பையன் எவ்வளோ அழகா பேசுறான்னு தெரியுமா? எங்க ஆச்சிக்கு உன்னை ரொம்ப பிடிக்கும் வாழ அப்படின்னு சொன்னதுனால வந்தான். அவனே உன்னைய பார்த்து பயந்து நிக்கிறான். அண்ணே வேண்டானே, ஆச்சி பாவம், ஒன்னும் சொல்லாத, வானே நம்ம வெளியே போய் விளையாடுவோம்.
ஐயா இங்க வா. அவன் கிடக்கான் கால்த பையன், எப்ப பார்த்தாலும் இப்படிதான் என்கிட்ட சண்டை போட்டுட்டு கிடப்பான். அது என்னமோ சொல்லுவாவல, எனக்கும் அவனுக்கும் அப்படித்தான். அது என்னது என்னமோ சொல்லுவாவல, என்டர்டைனிங்கு. அவன் அப்படித்தான் என்னத்தையாவது பேசுவான். அதெல்லாம் நீ மனசுல வச்சுக்காத, நீ இங்க வா.
இவ்வளோ தம்பி வா, நம்ம வெளியே போய் விளையாடுவோம். இவ நினைச்சா சிரிப்பா, நினைச்சா வீஞ்சுவா. ஒன்றும் இவ கூட பேச வேண்டாம், இவ கூட பேசாம இருக்கிறதே நல்லது.
ஏழை என்னத்துக்கு இப்ப கோவிச்சுக்கிற? ஏதோ தெரியாம ஏசி போட்டேன், வீடு பூரா சாய தண்ணியை ஊற்றிடுவியேன்னு ஏசினேன், அது ஒரு தப்பா? சரி ஆச்சி தெரியாம பேசிட்டேன், நீ ரெண்டு பேரும் உட்காரு, திங்கிறதுக்கு ஏதாவது எடுத்துட்டு வரேன்.
ஒன்றும் வேண்டாம், நீ எப்பவும் இப்படிதான் நல்ல மூடை கெடுத்து அப்புறம் ஏழோ ஐயான்னு தாங்குவ. உன்கிட்ட பேசாம இருக்கிறதே நல்லது.
இப்ப என்னத்துக்கு இப்படி வீஞ்சிக்கிற? அது சின்ன பையன், அவன் என்ன நினைப்பான்? ஐயா வா வந்து உட்காரு. உன் பேர் என்ன?
ஏன் அவன் பேர கடை தான் திங்குறதுக்கு எடுத்துட்டு வருவியா? போய் ஏத்துட்டு வா போ.
யாத்தா என்ன வரத்து வாரான், ரெண்டு பேரும் இருங்கய்யா வாரேன்.
ஆ சரி ஆச்சி, என் பேரு கார்த்திக்.
நல்ல பேரு. என்னமா பேசுதே அந்த சுரேஷ் பேட்டை பேசினா வாயவே திறக்க மாட்டான், சரியான ஊமை கோட்டான். நீ நல்லா பேசுத, உட்காரு.
ஆ சரி ஆச்சி.
என்னத்துக்குள்ள முறைச்சிக்கிட்டே நிக்கிற? நகர்ந்துப்பா, அப்பதான் எடுத்துட்டு வர முடியும்.
என்னத்துக்குனே ஆச்சி விட்டு இப்படி ஏசுத, பாவம்ல. தம்பி உனக்கு தெரியாதுல, யாசனா தான் கழுவி கம்முன்னு கிடக்கும். இல்லைன்னு வச்சுக்கோ கூட மட்டும் காய்ச்சி வச்சுட்டு கத்திட்டு கிடக்கும். அதான் யோசனை, இப்ப கம்முன்னு ஆயிட்டு பாத்தியா?
சரிண்ணே.
இல்ல ஐயா, இந்தாங்க ரெண்டு பேரும் சாப்பிட்டுக்கிட்டு இருங்க.
ஓ, சூப்பரா இருக்காச்சி. லட்டுவா? யார் செஞ்சா? எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
நேத்து இவ அப்பன் வாங்கிட்டு வந்தான், இவன் தூங்கிட்டான். நான் எடுத்தோம்னா அம்பட்டையும் தின்னு போடுவேன், சுகர் வேற இருக்கு, இவன் ஏசுவானேன்னு சொல்லிதான் எடுக்காம வச்சிருந்தேன். இப்போ நீ வந்தல, அதான் எடுத்தேன். ரெண்டு பேரும் சாப்பிட்டுக்கிட்டு இருங்க. அடுப்பில் பிரியாணி வச்சிருக்கேன் நான் உன் அம்மா, அதை கொஞ்சம் சூடு பண்ணி உங்கள் ரெண்டு பேருக்கும் எடுத்துட்டு வரேன்.
என்னாச்சு சொல்ற? அம்மா இன்னைக்கு பிரியாணியா பண்ணுச்சு? என்ன பிரியாணி?
என்னமோ மீன் பிரியாணியாம்ல, உங்கள் அப்பன் சொல்லிட்டு போனான். அதில் முள்ளு கிள்ளு இருக்காது, அவனை பார்த்து சாப்பிட சொல்லு, ஆனாலும் ஏதாவது சின்ன முள் இருக்க போது முள் இல்லாத மீன் தான் அப்படின்னு சொன்னான்.
முள் இல்லாத முள்ள எப்படி சின்ன முள் இருக்கும்? எதையாவது அப்போ அலறி இருக்கும். சரி எடுத்துட்டு வா. தம்பி, நீயும் இங்கேயே சாப்பிடுறியா? ஆ சரிண்ணே, சூப்பரா இருக்கும்ல. ஆமால தம்பி. நீ என்ன பார்த்துக்கிட்டே இருக்க, கொடுத்துட்டு போ.
சரி ரெண்டு பேரும் சாப்பிடுங்க. இல்ல ஆச்சிக்கு ஒரு லட்டு வச்சிருனே.
ஆமா, உனக்கு சுகர் இருக்குல்ல, பேசாம போ, ஒன்னே ஒன்று வைக்கிறேன்.
பாத்தியா, இப்படித்தான் பேசுவான். சரி இந்தா.